RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்காகவும் தொழில் கூட்டாளிகளாகவும் நண்பர்களாகவும் பொருந்தக்கூடிய ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களையும், பொருந்தாத அதாவது அறவே ஆகாத நட்சத்திரங்கள் மற்றும் ராசிகளை பற்றியும் பார்க்கவிருக்கிறோம். இந்த ராசி மற்றும் நட்சத்திரங்களை தெளிவாக குறித்து வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் இன்னார்க்கு இன்னார் என்று தெரிந்து வைத்துக்கொண்டு வாழ்க்கையை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் அனுபவித்து வாழுங்கள் நண்பர்களே. அதில் மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிசம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இதற்கடுத்து நூற்றுக்கு ஐம்பது சதவிகிதம் மட்டுமே பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது அஸ்தம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இதற்கடுத்து மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறவே ஆகாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இதற்கடுத்து மேசம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும் பொழுது, அதாவது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும் பொழுது மேசம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பம் ராசி. இதற்கடுத்து நூற்றுக்கு ஐம்பது சதவிகிதம் மட்டுமே பொருந்தக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசி, கடகம் ராசி, மகரம் ராசி. இதற்கடுத்து அறவே ஆகாத ராசிகள் என்று பார்க்கும் பொழுது கன்னி ராசி, விருச்சகம் ராசி, மீனம் ராசி. இந்த மூன்று ராசிகளும் திருமணத்துக்காகவும் சரி, நண்பர்களாகவும் சரி, தொழில் கூட்டாளிகளாகவும் சரி, அறவே ஆகாத ராசிகள் இந்த மேசம் ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி ஆகவே ஆகாது. ஆகவே நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது பொருந்துமோ அந்த நட்சத்திரங்களையும் அந்த ராசிகளையும் அனைத்து வித வாய்ப்புகளுக்கும் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் அனுபவித்து வாழுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அதே போல் இந்த இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமணத்தில் தடை தாமதத்திற்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண வாய்ப்புகள் ஏதாவது ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய குணம் தோற்றமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு ஏதாவது தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, அல்லது கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா, பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமா இறக்கமா, வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா இல்லை கூட்டு குடும்பமாக இருப்பார்களா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, பிரிந்தால் சேர்வார்களா சேரமாட்டார்களா, எவ்வளோ நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வார்கள், அது நிரந்தர பிரிவாக இருக்குமா அல்லது தற்காலிக பிரிவாக இருக்குமா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.